ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு எந்திரம் வடிவமைத்து கொடுத்தார். அதற்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலாம் என்பது சற்று குழப்பமாக இருந்தது. எடிசனும் அவர் மனைவியும் இது பற்றி விவாதித்தார்கள். எடிசன் மனைவி $20,000 கேளுங்கள் என்றார். எடிசனோ இந்த தொகை பெரிய தொகையாக இருந்தால் யாரும் வாங்காமல் போனால் என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். பணம் தருவதாக நிறுவனத்தின் ஒரு மூத்த அதிகாரியை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்தது. எந்திரத்துக்கான விலை அதிகாரி கேட்டார். எடிசன் சில நிமிடம் மௌனமாக இருந்தார். எப்படி கேட்பது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். பொறுமை இழந்த அந்த நிறுவனத்தின் அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்கள் எந்திரத்திற்கான முதல் விலை தவணையாக $100,000 என்று சொல்லி அதற்கான காசோலை கொடுத்தார். மீதி எவ்வளவு என்று சொல்லி அனுப்புங்கள், காசோலையை அனுப்பி வைக்கிறோம் என்று கூறி இயந்திரத்தை எடுத்துச் சென்றார். அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு 4 மடங்கு லாபம் கிடைத்தது. அவசரப்பட்ட நிறுவனத்தின் அதிகாரியால் 4 மடங்கு நஷ்டம் நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையை முத்துக்களை தர முடியும். பொறுமையின் பயணம் நீளமானது. ஒரு விதை விதைக்கப்படுவதற்கு அது மீண்டும் கனிக்குள் விதையாய் நம் கையில் தவழ்வதற்கும் இடைப்பட்ட காலம் பெரியது. பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். பொறுமை கசப்பானது, ஆனால் அது தருகின்ற கனியோ ரொம்ப இனிப்பானது என்பார் தத்துவ மேதை அரிஸ்டாட்டில். ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது வெற்றி உடனடியாக சாத்தியமாவதில்லை. வேர் பிடிக்காமல் முளைக்கின்ற செடிகள் நிலைப்பதும் இல்லை. இந்த பொறுமைக்கு முதல் தேவை நம்பிக்கை. விடியும் என்னும் நம்பிக்கையே இரவில் நம்மை நிம்மதியாய் தூங்க வைக்கிறது. எனினும் நம்பிக்கை பயணத்துக்கு நம்மை தூண்டுகிறது. நம்முடைய பொறுமை நம்பிக்கை இழக்கும்போது பொன் முட்டையிடும் வாத்தை வெட்டி கொன்ற முட்டாளாய் செயல்பட துவங்குவோம். ஒருவனுடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றித் தருவது அவரின் பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் தடுப்பாய் பயன் தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.